இன்றோட நான் ஜாகிங் துவங்கி 6வது நாள். இன்று நான் ஓடும் பொழுது நாய்க்குட்டி, அதாவது காட்டுப்பூச்சியும் என் கூடயே கொஞ்ச நேரம் ஓடிட்டு இருந்தது. தோட்டத்துலேயும் வேலை செய்யும் பொழுது இது கூடவே தான் இருக்கும். ஒரு பாதுகாப்பும் கூட தான். திடீர்னு ஒரு 2 அடி நம்ம நடந்து போகிறோன்னா நமக்கு முன்னர் இது போகும். நம்ம புதர் போன்ற பகுதியில் நிறைய புல் இருக்கிற இடத்துக்கு போகிறோன்னா நாய்க்குட்டிக்கு தான் முதல், அதாவது முன்னாடி போகும் பொழுது கண்டிப்பாக அந்த இடத்துல ஒரு பாம்பு இருக்குது, ஏதாவது பூச்சி இருக்குன்னா நாய் போகும் பொழுது அது விலகி போயிடும். நிஜமாகவே நாய்க்குட்டிகள் தோட்டத்தில் வளர்க்குறங்கிறது மிகவும் அருமையான ஒன்று தான். உடற்பயிற்சியை முடிச்சுட்டு முழுவதும் வயல் வேலை தான். முக்கியமாக வரப்பு அறுக்கிறது, வயலில் மண் எடுத்து வைக்கிறதுன்னு தான். ஏன்னா வயல் முழுவதும் மேடும் குழியுமாக இருக்குது. அதனால் சமமாக தண்ணீரை தேக்கணுன்னா தான் இறுதி உழவுங்கிறது மிகவும் எளிமையாக இருக்கும். இந்த மாதிரி பெரிய வரப்பு எல்லாமே நம்ம மண் வெட்டி தான் வைக்கணும். அதுவும் நிறைய புல் இருக்கிறதுனால வெட்டுறதுங்கிறது ரொம்பவுமே கடினமாக இருக்கும். கொஞ்சம் நேரம் ஆனாலும் பரவாயில்லன்னு இந்த வேலையை நம்ம கண்டிப்பாக பொறுமையாக தான் செஞ்சாகணும். ஆட்கள் விட்டு தான் எப்பொழுதுமே செய்வோம். ஆனால் எப்பொழுதும் ரெகுலராக, அதாவது நம்ம தோட்டத்துக்குன்னு வயல் வேலைக்குன்னு வர ஆட்கள் இப்போ இல்லை, வெளி வேலைக்கு போயிட்டாங்க. அதனால் புதியதாக நம்ம ஆள் கூப்பிட்டோம் அப்படின்னாலும் 15 பேர் ஒன்றா வரேன்னு சொன்னாங்க. 15 பேருக்கு நம்ம ஒரு நாள் கூலி கொடுக்கறக்கே 10,000 ரூபாய்க்கு மேலே போயிடும். கண்டிப்பாக நெல் நடவில் அந்த அளவுக்கெல்லாம் எந்த ஒரு லாபமும் வராது. அப்படிங்கிறதுனால ஒரு 2 நாள் நடவுங்கிறது தாமதமானாலும் பரவாயில்ல, நம்மளே முடிஞ்ச வரைக்கும் செஞ்சிடலான்னு தான் வரப்பெல்லாம் மண் அள்ளி வச்சுட்டு, அதாவது முக்கியமாக ஓரத்தில் இருக்கிற பில்லையும் நம்ம வெட்டணும். வெட்டுன அப்படியே அந்த சேத்தை மேலே வரப்பை உயர வச்சுட்டே போயிட்டே இருக்கணும். முக்கியமாக இந்த மாதிரி வரப்பு அறுக்கும் பொழுது கீழ்ப்பகுதியில் இருக்கிற மண்ணை மேலே எடுத்து வைக்கணும். ஏன்னா வரப்பு கொஞ்சம் கொஞ்சமாக இடிஞ்சு கீழே தான் அந்த மண் போயிருக்கும். அதனால் நெல் நடவின் பொழுது வரப்பை நல்லா உறுதியாக அமைக்கிறது மிகவும் உதவிகரமாக இருக்கும். நம்ம பின்னால் செய்கிற விவசாயத்துக்கும் தண்ணீர் நல்லா தேங்கி நிற்கும். தண்ணீரை தேக்கலை அப்படின்னா மேடான பகுதிகள் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக களைகள் உருவாகும். அந்த களை செடிகள்னால நெல்லும் வளராது. இல்லை நம்ம ஆட்கள் விட்டு அந்த இடத்துல இருக்கிற களைகளை நீக்கிறோனாலும் அதற்கு ஒரு செலவாகும். அதனால் முக்கியமாக வயல் வேலையப்போ வரப்பு அமைக்கிறதுங்கிறது மிகவும் அவசியமான ஒன்று. இதற்கு வேறு வழியே இல்லை. நீங்கள் வேறு வேளாண்மையில் கூட சொட்டு நீர் போட்டிருக்கிறப்ப பாரிலுக்கு தேவையில்லை, எல்லாமே பண்ணலாம். ஆனால் நெல் விவசாயத்துக்கு மட்டும் நீங்கள் தண்ணீரை தேக்கியே தான் ஆகணும். முடிஞ்ச வரைக்கும் 2 நாட்களுக்குள்ளே அனைத்து வேலையும் முடிச்சே ஆகணும். பொதுவாக நான் 11 மணிக்கு மேலே உச்சி வெயில் நேரத்துலலாம் வேலை செய்ய மாட்டேன். அதுவும் இவ்வளோ நாள் வாழை வயலுக்கு தண்ணீர் கட்டுறதுனால நீங்கள் உச்சி வெயிலில் வேலை செஞ்சால் கூட அந்த வாழை மரத்தோட நிழல் இருக்கும். ஆனால் இப்போது நெல் நடவுக்கு கண்டிப்பாக வரப்பு அமைக்கிறோம் அப்படின்னா நாள் முழுவதும் வேலை செஞ்சே தான் ஆகணும். ஒரு 4 நாள் கஷ்டம் பார்க்காம நெல் நட்டுட்டோம் அப்படின்னா அதற்கு பின்பு உரம் செலுத்துறது, தண்ணீர் பாய்ச்சறதுங்கிறது தான் 3 மாதத்தில் ஓரளவுக்கு அறுவடை செஞ்சு ஏதோ பில்லு விற்கிற காசுனால் நமக்கு மீதியாகும். அடுத்த முறை கரும்பு நடுறதுக்காக வயலையும் ஓரளவுக்கு சமம் செஞ்சுக்கலாம், சீர்படுத்திக்கலாம் வயலை. இன்று முழுவதும் நம்ம செஞ்ச வேலையை ஒரு காணொலியாக பதிவு பண்ணியிருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் முழு காணொலியும் பாருங்கள். நன்றி.
மதிய நேரம் உணவுக்கு போயிட்டு வந்துட்டு மறுபடியும் பெரிய வரப்பு பூச ஆரம்பித்தோம். இந்த மாதிரி பெரிய வரப்புகளில் நம்ம நெல் நடவு செஞ்சதுக்கப்புறம் கண்டிப்பாக நடந்து போவோம். அதனால் எவ்வளோக்கு எவ்வளோ மண் உயரமாக வைக்க முடியுமோ வச்சிடணும். இல்லைன்னா நம்ம நடக்கிறதுனாலேயே இந்த வரப்பு வந்து அமிர்ந்து தண்ணீர் மேல் வயலில் நிற்காமல் கீழே வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் எவ்வளோக்கு எவ்வளோ கடினமாக இருந்தாலும் மண்ணை நல்ல உயரமாக வைக்கணும். ஏன்னா ஒரு 4 வரப்பு பெரிய வரப்பு இருக்குன்னா அதற்குள்ளே தான் நம்ம நடந்து போய் தண்ணீரோட அளவை பார்த்து தினமுமே நெல் வயலில் தண்ணீரை தேக்குவோம், உரம் மூட்டைகள் எடுத்துகிட்டு போவோம். அதனால் கண்டிப்பாக இந்த மாதிரி பெரிய வரப்புகளுக்கு வந்து நல்ல உயரமாக மண் வச்சே ஆகணும். அதனால தான் அம்மா வந்து கூட வந்து புல்லு, அதாவது பெரிய பெரிய புல்லு இருக்குது, நம்ம மண்வெட்டியில் வெட்டுறோம் அப்படின்னா அது இடையில இடையில மாட்டும் அப்படிங்கிறதுனால அவங்களும் என் கூட உதவி செஞ்சாங்க. பொதுவாக எப்பொழுதுமே நம்ம தோட்டத்தில் நாங்கள் 2 பேர் செய்வோம். கூடவே நம்ம ஊர் பக்கத்தில் இருக்க பர்கூர்லேருந்து மலைவாழ் மக்களில் ஒரு 2 பேர் உதவிக்கு வருவாங்க. இந்த முறை அவங்கெல்லாம் வெளி வேலைக்கு போயிட்டாங்க. அது அவங்களையும் தப்பு சொல்லக்கூடாது. ஏன்னா அவங்களுக்கு வருடம் முழுவதும் வேலை இருக்கிற மாதிரி நகர்ப்புறங்களில் வேலை கிடைக்கிது. நம்ம நெல் நடவு எப்போவாவது நடுறப்போ அதற்கு அவங்க வரணும்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. நம்ம வேலையை நம்ம தான் முடிஞ்ச வரைக்கும் செஞ்சுக்கணும். பொதுவாக எங்கள் பகுதியில் அதிகமாக யாரும் நெல் நடவு செய்ய மாட்டாங்க. நமக்கு நெல் நடவு செய்கிறதுக்கு ஒரு அவசியமான ஒன்று என்னென்னா, நம்ம பூமியில் ஒரு 3 ஏக்கருக்கு மேலே களிமண் தான். இன்னொன்று தண்ணீர் வசதி பக்கத்துலேயே ஏரி இருக்கிறதுனால ஓரளவுக்கு நெல் விவசாயம் செய்கிற அளவுக்கு தாங்கும். அதனால தான் இந்த முறை சரி ஒரு 3 ஏக்கர் நெல் நடவலாம். அதுவும் கால்நடைகளுக்கும் வைக்கப்புல் வேணும். இந்த முறை நெல் நட்டுட்டு நெல்லை அறுத்து முடிச்சுட்டு கரும்பு போட்டுக்கலாம் அப்படிங்கிறது தான் தற்போதைய எண்ணம். பார்க்கலாம் எப்படி காலம் செல்லுது அப்படிங்கிறது. இல்லை ஏரி நிரம்பிருச்சு அப்படின்னா மறுபடியும் அப்படியே இந்த வரப்பெல்லாம் அப்படியே இருக்கும், குழப்பி மறுபடியும் நெல்லே நட்டுறலாம். முக்கியமாக இந்த மாதிரி பெரிய வரப்புலலாம் நல்ல ஓரத்தில் இருக்கிற கிராயை வெட்டி மேலே வைக்கணும். கொஞ்சம் கடினமான வேலை தான். ஆனால் நான் சின்னதுலேருந்தே இது செஞ்சு பழக்கம் அப்படிங்கிறதுனால நிஜமாக இந்த வேலை செய்கிறதுக்கு ரொம்ப பிடிக்கும். அவ்வளோதான். ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் உட்காந்துட்டுனாலும் முழு வேலையும் முடிச்சுட்டு அந்த இடத்த பார்க்கும்பொழுது நிஜமாகவே ஒரு சந்தோஷமாக இருக்கும். பரவாயில்ல, நம்ம இப்போ ஒரு 2 வரப்பு முடிச்சிட்டோம், அடுத்த வரப்பு செய்யணும்னு சொல்லி ஒரு ஊக்கமாக இருக்கும். அதனாலேயே தான் நான் எப்படியும் நாள் முழுவதும் ஒரு வேலையை முடிக்கணுன்னா முடிச்சிருவேன். இந்த சமயத்தில் உடலையும் ஓரளவுக்கு வலிமைப்படுத்திக்கலாம். விவசாயத்தில் உடல் உழைப்புங்கிறது மிகவும் அவசியமான ஒன்று. என்ன தான் ட்ரிப் இரிகேஷன் இந்த மாதிரி நிறையா வந்துட்டாலும் கண்டிப்பாக உடல் உழைப்பு இருக்கணும். விவசாயினா கண்டிப்பாக நம்ம முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோக்கு எவ்வளோ வேலை செய்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நமக்கும் நல்லது.